அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அருமையான GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் அனைவர் மீதும் எல்லாம் அல்ல அல்லாஹுவின் பேரருள் உண்டாகட்டுமாகுக. அருமையான நேயர் பெருமக்களே, இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது பாக்கியம் நிறைந்த என் அடியார்கள். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஸ்ரத் அபூ தர்தா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹு தஆலா ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களிடம் ஒரு சமயம் பேசினான். அப்படி பேசுகிற பொழுது, ஈசாவே, உங்களுக்கு பிறகு ஒரு உம்மத்தை நான் அனுப்ப இருக்கிறேன். அந்த சமுதாயம் ஆரோக்கியத்தினுடைய விஷயத்திலேயும் சரி, என்னுடைய நற்பாக்கியங்களுடைய விஷயத்திலேயும் சரி, இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்ல அடியார்களாகவே அவர்கள் இருப்பார்கள். அவர்கள் அது மட்டும் இல்லாமல் என் புறத்திலிருந்து அவர்களுக்கு ஏராளமான சோதனைகள் வந்தாலும் சரி, ஏராளமான நெருக்கடிகள் வந்தாலும் சரி, அவர்கள் அந்த விஷயத்திலே பொறுமையாளர்களாய் சகிப்புத்தன்மையுடையவர்களாய் இருப்பார்கள் என்று அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களிடத்திலே சொன்னானாம். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்பார்களாம், என்னுடைய சமுதாயத்திற்கு அடுத்து ஒரு சமுதாயம் வர இருக்கிறார்கள், அந்த சமுதாயத்திற்கு எல்லா வகையிலேயும் நற்பாக்கியங்களை கொடுத்திருந்த போதிலும் அவர்களுக்கு கடுமையான சோதனைகளும் நெருக்கடிகளும் வரும் என்று நீ கூறுகிறாய். அப்படி இருக்கிற பொழுது உன் மீது அவர்கள் அதிருப்தி கொள்ள மாட்டார்களா என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்கள் கேட்கிற பொழுது அல்லாஹு சொல்லுவானாம், என்னுடைய அடியார்கள், என் மீது அதீத நம்பிக்கை கொண்ட நல்லடியார்கள், என் மீது முழுமையாய் தன்னை அர்ப்பணித்து விட்ட நல்லடியார்கள், எவ்வளவு சோதனைகளும் எவ்வளவு நெருக்கடிகளும் வந்தாலும் படைத்த இறைவன் அதை சரி செய்து விடுவான் என்கிற உயர்ந்த நம்பிக்கை அவர்கள் உயர்ந்த இறையச்சத்தின் பக்கம் கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. அவர்கள் மேன்மையான குணமுடையவராகவும் அவர்களுடைய குணத்திலே மிகவும் சகிப்புத்தன்மையை கடைபிடிக்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள் என்று ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சொன்ன பொழுது அல்லாஹு சொல்வான், அடுத்து என்னுடைய அடியார்களுக்கு கல்வி ஞானத்தை நான் கொடுத்திருப்பேன், என்னுடைய அடியார்களுக்கு நல்ல அறிவாற்றலையும் நான் கொடுத்திருப்பேன். அவர்கள் அதை கொண்டு சிந்திக்கக்கூடியவராய் இருப்பார்கள், நன்மைகளை மட்டுமே ஆதரவு வைப்பவர்களாய் இருப்பார்கள். எந்த அளவிற்கு என்று சொன்னால், என்னுடைய நேசத்தை பெற்ற, என்னுடைய இறை நம்பிக்கையில் திகழ்ந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு அடியானும் அல்லாஹ்வின் மூலமாக கிடைக்கக்கூடிய எத்தகைய கஷ்டங்களையும் எத்தகைய இன்னல்களையும் சகித்து கொண்டு அவர்களுடைய உள்ளத்திலிருந்து படைத்த இறைவன் மீது அவர்களுக்கு அதிருப்தி ஏற்பட போவது கிடையாது. மாறாக அவர்கள் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் படைத்த இறைவன்தான் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறான். அப்போ ஈசா அலைஹிஸ்ஸலாம் கடைசியா கேட்பாங்க, இவ்வளவு பொறுமையும் இவ்வளவு சகிப்புத்தன்மையும் அவர்களுக்கு எந்த அளவிற்கு ஏன் ஏற்படுகிறது அப்படிங்கிற பொழுது அல்லாஹு சொல்லுவானாம், என்னுடைய அறிவு ஞானத்திலிருந்து சில விஷயத்தை நான் கொடுத்திருக்கிறேன், என்னுடைய ஞானத்திலிருந்து சில விஷயங்களை அவர்களுக்கு நாம் ஏற்படுத்தி தந்திருக்கிறோம். அதன் மூலமாக அவர்கள் அதை கொண்டு சிந்திக்க ஆரம்பிப்பார்கள். என்னுடைய ரஹம், என்னுடைய இரக்க குணம், என்னுடைய தன்மையிலிருந்து சிலவற்றை அத்தகைய நல்ல அடியார்களுக்கு நாம் கொடுத்திருக்கிறோம். அதை கொண்டு அந்த அடியார்கள் எவ்வளவுதான் சோதனை வந்தாலும் அந்த சோதனைகளை சகித்து கொண்டு படைத்த இறைவன் மீது முழுமையான நம்பிக்கை வைப்பவர்களாய் இருப்பார்கள். ஆகையினாலே அத்தகைய அந்த நல்ல அடியார்கள் இருக்கிறார்களே, என்னுடைய பாக்கியம் பெற்ற, என்னுடைய அனைத்து வகையான நல்லறங்களை பெற்ற பாக்கியம் நிறைந்த நல்லடியார்கள் என்பதை நான் நினைத்து சந்தோஷப்படுவதாக இறைவன் ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களிடத்திலே கூறியதாக நாம் ஹதீசுகளிலே பார்க்க முடிகிறது. அருமையான பெருமக்களே, உண்மைதானே? இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது நாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அடுத்து சொல்லப்பட்ட முஹம்மது நபி அவர்களினுடைய உம்மத்தார்களாய் இருக்கிறோம். இந்த உலகிலே வாழ்கிற பொழுது அல்லாஹுவையும் ரசூலையும் ஏற்று ஈமான் கொண்ட வாழ்ந்த சஹாபா பெருமக்கள் எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்தார்கள், எவ்வளவு இன்னல்களை அனுபவித்தார்கள். அத்தகைய சஹாபா பெருமக்கள் படைத்த இறைவன் மீது அந்த அளவிற்கு அதீத நம்பிக்கை கொண்டவராய் இருந்தார்கள். அதை நினைத்து அல்லாஹு பெருமைப்படுகிறான்.
ஹஸ்ரத் பிலால் ரதியல்லாஹு அன்ஹு இஸ்லாமிய மார்க்கத்தை தழுவியதற்காக வேண்டி பாலைவன மணலிலே அவர்களுடைய உடலில் எந்த விதமான ஆடையும் இல்லாமல் கொடுமைப்படுத்தப்பட்ட அந்த சமயத்திலும் கூட படைத்த இறைவன் மீது இருக்கக்கூடிய அந்த அதீத நம்பிக்கையை அவர்கள் கொஞ்சமும் தளரவில்லை அல்லவா? இதைத்தானே அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். எவ்வளவு சோதனைகள் வந்தாலும், எவ்வளவு நெருக்கடிகள் வந்தாலும், நான் கொடுத்த ஞானத்தை கொண்டும் நான் கொடுத்த அறிவை கொண்டும் என்னுடைய அடியார்கள் என்னை புரிந்து கொள்வார்கள், என்னை விளங்கிக் கொள்வார்கள். அதன் மூலமாக அவர்களை நான் தேர்வு செய்து கொள்கிறேன் என்று இறைவன் விரும்புகிறான். அந்த தேர்வு செய்த பாக்கியம் நிறைந்த நல்ல அடியார்களில் நாமும் இருக்க வேண்டும் அல்லவா? அத்தகைய அடியார்களாய் இருப்பதற்கு நாமும் முயற்சி செய்வோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.